வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஜெயலலிதா அவர்களும் எடப்பாடி அவர்களும் மக்களை வச்சு செஞ்ச ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு? இந்த மழை ஒன்றும் இன்னைக்கு புதுசு கிடையாது, புயல் ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. மழை வெள்ளம் புயல் எல்லாத்துலேயும் பாதிக்கப்பட்டு நம்ம மக்கள் அவ்வளோ பாடுபட்டாங்க. நீங்கள் கஜா புயல், ஒக்கி புயல், ஒக்கி புயல்லாம் ஒட்டுமொத்தமாக வடக்கு இருக்கிற மாவட்டங்கள்லாம் காலியாச்சு. மிகப்பெரிய பேரிடராக அதை நம்ம பார்த்தோம். போன ஆண்டு கூட மிகப்பெரிய பேரிடராக மழை வந்து வெள்ளம் தென் மாவட்டங்களுமே அழிச்சு விட்டு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அமைச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் கடுமையான வெள்ளம், செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு ஒட்டு மொத்தமாக சென்னையே அழிஞ்சிச்சு. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடியை தாண்டி வெள்ளம் போயிட்டு இருந்துச்சு. சரிங்க, அப்போ பேரிடர் வர்றது ஒன்றும் புதுசு கிடையாது, பேரிடர் நிகழ்வதும் புதுசு கிடையாது. ஆனால் அதை எதிர்கொள்ளுகிறாங்க அரசு, அதில் புதுசு இருக்கு. ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? ஹெலிகாப்டர்ல போய் மக்களை பார்த்தாங்க. சேதாரம் எவ்வளவாயிருக்கு அப்படின்றத ஹெலிகாப்டர்ல போய் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, ஜெயலலிதா அவர்கள் ஹெலிகாப்டர்ல போயிட்டு அவங்க இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சாங்கல்ல, ஆர்கே நகர் தொகுதி இருக்குல்ல, அங்க போய் நின்றுட்டு மக்களை பார்த்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே மைக்ல பேசுறாங்க, வாக்காள பெருமக்களே அப்படின்னு பேசுனாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் நியாயவான்களாயிட்டாங்க, நல்லவங்களாயிட்டாங்க. யாரு? ஜெயலலிதா அம்மா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நூற்றுக்கணக்கான பேர் செத்தாங்க, ஆயிரக்கணக்கான வீடுகள் நாசமா போச்சு, சொத்து அழிஞ்சிச்சு. அன்னைக்கெல்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லை. மக்கள் ஓடி போய் மக்களை காப்பாத்தினோம், ஹெலிகாப்டர்ல போய் சுத்தி பார்த்தாங்க. வாக்காள பெருமக்களேன்னு சொந்த தொகுதியில போய் நின்றுட்டு பேசின அந்த அம்மா யோகியமாயிட்டாங்க. பாருங்க, ஹெலிகாப்டர்ல போயிருக்கிறாங்க, மக்களை சந்திக்கல. அடுத்து வாங்க, இன்னைக்கெல்லாம் வாய்க்கிலேயே பேசுறாருல நம்ம அண்ணாத்த எடப்பாடியார், அவரும் அம்மா பாணியிலேயே ஹெலிகாப்டர்ல போனாரு. இந்த கஜா புயலப்போ தஞ்சை டெல்டா பகுதிகள் முழுவதும் ஒண்ணு இல்லாம போச்சுங்க. கஜா புயலப்போ கூட இவர் போகலைங்க. எதிர்கட்சி ஆட்கள் போயிட்டாங்க, மக்கள் உதவி செய்ய போயிட்டாங்க, தன்னார்வலர்கள் போய் உதவி செஞ்சாங்க. ஆனா இவர் எடப்பாடி போகல. எடப்பாடி இங்க கும்மி அடிச்சிட்டு இருந்தார். எடப்பாடி ஜெயலலிதா போலவே ஹெலிகாப்டர்ல போய் சுத்தி பார்த்தாரு பாருங்களேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் சுத்தி பார்த்தாங்க, மக்களை சந்திக்கல, மக்கள்கிட்ட குறை கேட்கல. மக்கள் எவ்வளவு கோவத்துல இருக்கட்டுங்க, ஆனா மக்களை சந்திக்கிறத தவறல இந்த திமுக அரசு. உண்மையில அதை பாராட்டி ஆகணும். மழை வெள்ளம் கொட்டிக்கிட்டு இருக்கு. நடுராத்திரி போய் போன மழை வெள்ளத்துல முதலமைச்சர் போய் உள்ள உட்காந்துருந்தார், வார் ரூம்ல உட்காந்துருந்தாரு. அவரே நேரடியா பேசுறாரு மக்களோட.
நேரடியா வந்து கனிமொழி போயிருந்தாங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கும் அமைச்சர்கள் அனுப்பியிருந்தாங்க. மாவட்ட தலை மாவட்ட ஆட்சியாளர்கள் என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. சாப்பாடு கொடுக்குற இடம், தங்குற இடம், என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் பக்காவா அரேஞ்ச் பண்ணி அதை சரி பண்ணாங்க. வழக்கம் போல ஒன்றிய அரசு வேடிக்கை பார்த்துச்சு, மோடி அரசு வேடிக்கை பார்த்துச்சு. வழக்கம் போல எதிர்கட்சிகள் வாயிலேயே வடை சுட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. ஆனா இறங்கி போய் நின்று முதலமைச்சர் வேலை பார்த்தாரு, அமைச்சர்கள் வேலை பார்த்தாங்க, எம்பிக்கள் வேலை பார்த்தாங்க, எம்எல்ஏக்கள் வேலை பார்த்தாங்க, இன்னும் சொல்லப்போனால் மாவட்ட ஆட்சியர்கள் வேலை பார்த்தாங்க. இந்த மழை வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கலை அப்படின்னாலும் மழை வெள்ளம் பாதிச்சது. நிறைய அணைகளை திறந்து விட்டோம், எல்லாமே பாதிச்சது. அப்போ பாதிக்கப்பட்ட பக்க மக்களுக்கான எல்லா நிவாரணங்களையும் முழு ராத்திரியும் முன்னாடி நின்று மக்களோட மக்களாக நின்று சென்னையை முடிச்சுட்டு தஞ்சாவூர் கூடி போய் வேற லெவலில் வேலை பார்த்தாரு உதயநிதி ஸ்டாலின். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. பாருங்க, பாத்தீங்கல்ல, இதுதான் அரசியல். ஒரு குரூப்பு மேலே வட்டம் அடிச்சுட்டு மக்களை சந்திக்காம வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிச்சு. ஒரு கூட்டம் கீழே இறங்கி வேலை செய்யுது. இதுல என்ன சிக்கல்னா, இந்த சமூக வலைத்தளத்துல இயங்குற போராளிகள்லாம் ஒரு வேலை பார்க்கறாங்க. வேலை செஞ்சா சந்தோஷமா வரவேற்கணும், வேலை செய்யலைன்னா தட்டி கேட்கணும், மக்களை சந்திக்கலைன்னா தட்டி கேட்கணும், மக்களுக்கான போராட்டங்கள் வரும்போது அரசாங்கத்தை தட்டி கேட்கணும். அதெல்லாம் செய்யறது கிடையாது. மொத்தம் முழுக்கா உட்காந்துட்டு உருட்டிக்கிட்டே திரியிறது. அதைத்தான் இங்கே ஒரு கூட்டம் பண்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மக்களை வேடிக்கை பார்த்த கும்பல் இன்னைக்கு நீதி தேவர்கள் ஆயிட்டாங்க. மக்களுக்காக களத்துல நிக்கிறவங்க இன்னைக்கு அநியாயக்காரர்கள் ஆயிட்டாங்க. காலம்தான் பதில் சொல்லும்.